வணக்கம், என் பேர் Gokhul, Azimuth Business On Wheels ஈரோட்டிலேருந்து. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒரு டாடா ஏஸ் வண்டி, இதை நம்ம ஃபுட் ட்ரக்காக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் அன்பு மலர் சுவையகம்ங்கிற பிராண்டுக்காக. இதில் வெளியே பார்த்தீங்கன்னா blue and pink glossy paint finish கொடுத்துருக்கோம். இந்த வண்டியில் இட்லி அண்ட் தோசை நம்ம எவ்வளோ மேக்ஸிமம் ப்ரிப்பேர் பண்ணுமோ ப்ரிப்பேர் பண்ணி அவுட்புட் எடுக்கலாம். 3 அடி தோசைக்கல் கொடுத்துருக்குறோம். அதுக்கான எக்ஸாஸ்ட் சிஸ்டம் மேலே கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் வந்து ஓவர் ஹெட் ஷெல்ஃப் இருக்குது, டேங்க் சிங்க் இருக்குது, இன்வெர்டர் பேட்டரி இருக்குது. இட்லி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஒரு இட்லி ஸ்டீமர் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் வந்து மினி இட்லி, நம்ம நார்மல் இட்லி, தட்டு இட்லி மூணுமே காம்பினேஷனில் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கான நான்ஸ்டிக் ட்ரேஸோடு கொடுத்துருக்கோம். சர்விங் டாப் கொடுத்துருக்கோம். சாம்பார் கிரேவிஸ் ஹீட்டாக இருக்கிற மாதிரி பெயின் மேரிஸ் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுட் ட்ரக் தேவைப்படுச்சுன்னா எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.